ஜூலை 30 புதன்கிழமை சஷ்டி விரதம் உண்டு. முருகப் பெருமான் வழிபாடு செய்தாலும் விரதம் என்றாலும் மிக சிறப்பு யான நாளாகும். நம்ம சேனல்லை நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க, இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu.
மேஷம். இன்று உங்களுக்கு முயற்சி வேண்டிய நாள். தொழில் வியாபாரத்தில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கும். ரிஷபம். புதிய பண வாய்ப்புகள் வர வாய்ப்பு உண்டு. பண விஷயங்களில் சற்றே கவனம் தேவை. நண்பர்களிடம் சொன்னதை நிலைத்திருக்க வேண்டும். மிதுனம். புதிதாக தொடங்கும் வேலைகளில் வெற்றி பெறுவீர்கள். மன அமைதி அதிகரிக்கும். சிறிய செலவுகள் வரலாம். கடகம். இன்று குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை காணலாம். வெளியில் செலவிடும் பணங்களில் கட்டுப்பாடு வேண்டும். சிம்மம். பணிநிலை ஒழுங்காக இருக்கும். அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி காணலாம். வீண் சண்டைகளை தவிருங்கள். கன்னி. திட்டமிட்டு செயல்பட வேண்டும். தொழிலில் நன்மை வரும். நெருங்கியவர் மூலம் உதவிகள் வரலாம். துலாம். புதிய திட்டங்களை எடுக்கும் நாள். வருமானத்தில் முன்னேற்றம் காணலாம். சிந்தித்து செயல்பட வேண்டும். viruchigam. இன்று உங்களது முயற்சிக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தினர் உற்சாகத்துடன் இருப்பார்கள். தனுசு. வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் வரும். பயணத்திற்கான வாய்ப்பு உண்டு. மனதில் திடமான எண்ணங்கள் உருவாகும். மகரம். வழக்கம் போல் செயல்கள் சரியாக நடைபெறும். தொழிலில் சிறிய மாறுதல்கள் வரலாம். கும்பம். சந்தர்ப்பங்களை தவறவிடக்கூடாது. நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலத்தில் சிறிது சோர்வு ஏற்படலாம். மீனம். நாளை முழுக்க உங்களுக்கு நன்மைதான். புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்.
இது பொதுவான rasi palan. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்ள உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் விவரங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போது வரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.